மகாபெரியவா சரணம். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்றாங்க. எதற்கு இப்படி சொன்னாங்க அப்படின்னா, நம்மால மட்டும்தாங்க ஒரு விஷயத்தை செய்ய முடியும். என்ன அப்படின்னா சிரிப்பு, புன்னகை, சந்தோஷம் இப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மால புரிஞ்சுக்க முடியும், உணர முடியும். அதை நமக்கு மட்டும் கிடையாது, அடுத்தவங்களுக்கும் கொண்டு சேர்க்க முடியும். அதுக்கு தான் அழகா சொல்லுவாங்க, நீ சிரிச்சா நீ அழகா இருக்க, உன்னுடைய முகம் அழகாக இருக்கும். இதையே அடுத்தவங்களை சிரிக்க வச்சுப்பாரு, அவங்கள சந்தோஷமாக வச்சுப்பாரு, இன்னும் உன்னுடைய வாழ்க்கை அழகாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சின்ன வயசுல இருந்து நம்மளுக்கு இது எதுவுமே தெரியாது. வயசு ஆக ஆக இப்ப என்ன நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னா, பெற்ற குழந்தைகளாகட்டும் பேரன் பேத்திகளாகட்டும் அனைவரும் நம்மை விட்டு தொலை தூரத்திற்கு சென்றது போல ஒரு உணர்வு. வெளிநாட்டுக்கு போனாதான் கிடையாது, உள்நாட்டிலேயே இருந்தாலும், எல்லோரும் ஒரே நாட்டில் இருந்தாலும், ஒரே ஊரில் இருந்தாலும் ஏதோ அவர்கள் தூரத்தில் இருப்பது போல இருக்கும். எதற்காக இந்த நிலை அப்படின்னா, ஆமா, அவங்க அவ்வளோ முகம் கொடுத்து பேசுவது கிடையாது. அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, தாய் தந்தையர் ஒரு இடத்துல இருப்பாங்க. எப்பயாச்சும் அவங்க பேசுனா உண்டு, வந்து போனா உண்டு, ஏதாவது விசேஷங்கள்னா வாழ்த்துக்கள் சொன்னா உண்டு, அப்படித்தான் ஆகும். சரி, நம்ம ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படின்னு பார்த்தா அப்படியும் செய்ய முடியாது. அவங்க என்னைக்கு நமக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்களோ அன்னைக்கு தாங்க நம்ம பேச முடியும். அதுக்கு அழகா ஒரு கதை மாதிரி சின்னதாக ஒன்று சொல்லுவாங்க. அது கேட்டா நமக்கே அப்படி ரொம்ப அழுக வந்துடும். ஆமாங்க, ஒரு வயசானவர் ஒருத்தர் இருக்காரு. அவருக்கும் அதே மாதிரி தாங்க, யாரும் கிடையாது, அவர் மட்டும் இருக்காரு. அவரோட குழந்தைகள் ஒரு இடத்துல இருக்காங்க, பேரன் பேத்தி எல்லாருமே நல்லா இருக்காங்க, நல்ல நிலைமையில இருக்காரு. ஏன் அப்படின்னு அவர் சின்ன வயசுல அழகா அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், அவங்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த அழகா கல்விங்கிற ஒரு செல்வத்தை கொடுத்தாரு. எல்லா நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்போ அவருக்கு ஒரு சந்தோஷம், மன நிறைவு கிடைச்சது. ஆகா, என்னுடைய குழந்தைகளை நான் நல்லா வளர்த்துருக்கேன், இனிமே அவங்க எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு அங்க ஒரு தப்பு கணக்கு போட்டுறாரு. ஆனா குழந்தைங்க நல்லா வளர்ந்தாங்க, எல்லாமே செஞ்சாங்க. வயது ஆக ஆக அந்த முதுமை அப்படிங்கிற விஷயத்தை அவங்களால ஏத்துக்க முடியல. எங்க இவரை பார்த்துக்கணுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து விடுகிறது. அவருக்கென்று ஒரு தனியாக ஒரு வீடு அமைத்து அங்கே அவரை விட்டு விட்டு இவர்கள் சென்று விடுகிறார்கள். அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, தினமும் அந்த போனை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. எப்ப தன்னோட பையன் கூப்பிடுவான், பேரன் எப்படி கூப்பிடுவான், பேத்தி எப்படி கூப்பிடுவான், இன்னைக்கு யார் நமக்கு பேசுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்துடுறாரு. ஃபோனே அடிக்கவே மாட்டேங்குது. அவருக்கு ஒரு சந்தேகம், ஆகா நம்ம ஃபோன் ரிப்பேர் ஆகி போயிடுச்சோ, அதனால தானே என்னமோ தெரியல, இல்லைன்னா பையன் டெய்லி கூப்பிட்டுருவானே, என்னன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் ரிப்பேர் பண்ற கடைக்கு எடுத்துட்டு போறாரு. என்னங்கய்யா வேணும் அப்படின்னு கேட்டோன்னா, ஒண்ணுமில்லை, என்னோட ஃபோன் வேலை செய்யலைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன் ஏதாச்சும் தொந்தரவு இருக்கா உங்க ஃபோன்ல அப்படின்னு. தெரியல, என்னன்னு தெரியல, ஃபோன் கால்ஸே வர மாட்டேங்குது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொன்னோன்னே அவரும் சரின்னு பார்க்குறாரு. ஏன்னா நிறைய பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை தானே அந்த ஃபோன் அப்படின்னா. ஃபோன் லாக் ஆகிருக்கலாம், இல்லைன்னா ஹேங் ஆகிருக்கலாம், ஏதாச்சும் நெட்ஒர்க் கிடைக்காம இருந்திருக்கலாம், ஏதாச்சும் இருக்கும் இல்லையா, வயசானவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாம் பிரித்து பார்க்குறாரு. ஆனால் எல்லாம் சரியாக இருக்குது. அவர் சொல்கிறாரு, ஐயா எல்லாமே சரியாக இருக்குங்களே ஐயா, அப்புறம் ஏன் ஃபோன் வரலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்கய்யா எல்லாமே சரியாக இருக்குங்கிறீங்க, ஆனால் ஏன் என் பையன் என்னை கூப்பிடவே இல்லைன்னு சொன்னப்போ தான் கடைக்காரருக்கு ஒரு விஷயம் புரியுது. ஆகா, பையன் ஃபோன் பண்ணலையா, அதனால தான் இவர் ஃபோன் வேலை பார்க்கலன்னு நினச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி அதை நினைக்கும் பொழுதே அவருடைய கண்களில் அப்படியே கண்ணீர் ஆறாய் பிறகுதான். அப்போ அவருக்கு என்ன சமாதானம் இவர் சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னங்கய்யா உங்கள் பையன் பேசலைன்னா என்னங்கய்யா, நான் இருக்கேன், இதோ பக்கத்தில் தான் இருக்கேன், நான் டெய்லி உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன், உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறேன், உங்களை சாயந்தரம் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்ய ஆரம்பித்தார் என்றால், அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அந்த நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை கொடுத்தார். என்னென்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அத்தனை விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்தார். இந்த ஃபோன் அப்படிங்கிறது பேசுறது மட்டும்தான் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவருக்கு புரிய வைத்தார். ஏன் அப்படின்னா அவருக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கே, அவ்வளவு திறமைகள் இருக்கே, அந்த திறமையெல்லாம் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாமே. எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னுடைய குழந்தைகளை மேலே கொண்டு வந்தார் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது இவருக்கு பிரமிப்பா இருக்குங்க. இப்படியெல்லாம் செய்ய முடியுமா? இந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு தெரிஞ்சிருந்தா இன்னும் எவ்வளவு அழகா சாதிச்சிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழகா அவருக்காக ஒரு யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்து, ஐயா நீங்க என்னெல்லாம் செஞ்சீங்க, இதை எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படி ரெக்கார்ட் பண்றது முதற்கொண்டு எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்த பிறகு அவருக்கு ஒரு விஷயம் புரியுது. ஆக இத்தனை பேர் கஷ்டப்படுகிறார்கள், இவர்களுக்கு இந்த வழிகள் தெரியவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ண ஆரம்பிக்கிறார், தன்னுடைய கவலையை மறந்துவிட்டு மற்றவர்களுக்காக என்ன பண்ண வேண்டும் என்று யோசிக்கிறார். தினமும் மற்றவர்களுக்காக அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்க வேண்டும், மற்றவர்கள் படக்கூடிய அந்த கஷ்டங்களை எப்படி தீர்க்க வேண்டும் என்ற விஷயங்களை யோசித்து அலசி ஆராய்ந்து அவர்களுக்கென்று பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை சொல்ல சொல்ல அவருடைய வாடிக்கையாளர்கள் இருப்பாங்க, சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க இல்லையா, அது தாண்டுதுங்க, லட்சக்கணக்கா தாண்டுதுங்க. அவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்டாரு. அப்படி ஒரு வாழ்க்கையை மாற்றி கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் ஷாப்ல இருந்தவர் தாங்க. அப்படித்தாங்க நம்மாலும் மற்றவர்களுக்கு எவ்வளவோ உதவ முடியும். பொருள்தான் கிடையாது, வார்த்தைகளால் உதவினாலே அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய உதவி எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுங்க. நீங்க கோடி ரூபாய் கொடுத்தா கூட அந்த சந்தோஷத்தை கொண்டு வர முடியாது. ஆனா நீங்க ஆறுதலா சில வார்த்தை பேசுறீங்க பாருங்க, அந்த வார்த்தை போதும் அவர்களுடைய வாழ்க்கையே மாற்றுவதற்கு. மகாபெரியவா சரணம்.